ஓம் நம சிவாய. சிவவாக்கிய பாடல்களில் வித்தில்லாத சம்பிரதாயம் மேலும் இல்லை நம்ம பார்த்துட்டோம். ஆ சரி, ஓகே. அஞ்சு மூணும் எட்டதாய் அனாதியான மந் மந்திரம். அஞ்சு மூணும் எட்டதாய் அனாதியான மந்திரம் வந்து என்ன, அஞ்சுங்கிறது நமசிவாய இல்லைங்களா? மூணுங்கிறது ஓம். மாத்திரை கணக்கில் அவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? ஓம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு வார்த்தை தான் இல்லையா? ஆனால் வந்து மாத்திரை வந்து மூணு மூணாக வந்துட்டு வரும். அது மாதிரி அஞ்சு மூணும் நமசிவாயங்கிறது அஞ்சு தான், அஞ்சு எழுத்து தான் இல்லையா? இப்போது அஞ்சு மூணும் எட்டதாய் அனாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைந்து கொண்டு நீர் ஒரு செப்பிரேல். சரிங்களா? நம்ம மனதில் நினச்சிட்டு நம்ம அதை அந்த அந்த உரு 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 போடணும்னு சொல்கிறாங்கல்ல, உரு ஏற்றணும்னு சொல்கிறாங்கல்ல, சில சில திங்ஸுக்கு கூட நம்ம அந்த அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல. அப்போ வந்து என்னென்னா ரிப்பீட்டடாக அந்த ஒன்றத்தையே நம்ம திரும்ப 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 நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியதுக்கு பேர் தான் அந்த உரு உரு ஜபிக்கிறது, அந்த மந்திரத்தை ஜபிக்கிறது. ம் பஞ்சமான பாதகம் பன்னூறு கோடி செய்யணும். நீங்கள் அது நம்ம அந்த மாதிரி நம்ம செய்ய முடியும். வந்துட்டு அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த உரு உரு போட்டுட்டு நம்ம வந்துட்டு இருக்கும் பொழுது ப அந்த அந்த பாதகங்கள் வந்துட்டு நம்ம வந்து பல கோடி நம்ம வந்து செய்தால் கூட பஞ்சு போல் பறக்கும் என்று நான் என்று நான்மறைகள் பண்ணுமே. ஆனால் செய்தால் கூட நம்ம இந்த அந்த அந்த பாதகங்கள் எல்லாம் அது வந்து ப பறந்துடும். பறந்துடும்னு என்ன, அதுக்கான வந்து ஒரு இப்போ ப இப்போ இந்த மாதிரி வந்துட்டு மந்திர ஜெபம் செய்கிறவங்களால பாதகம் வந்துட்டு யார் அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க செய்ய முடியாது. அவங்க அவங்களுக்கு மற்றவங்க செய்கிறது புரியுதா? மத் அவங்களுக்கு மற்றவங்க மற்றவங்க மூலமாக வரக்கூடிய அந்த பாதகம் பல நூறு கோடி அவங்க செய் மற்றவங்க செய்தால் கூட அது எல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சு போல் அவங்கக்கிட்ட எதுவுமே வந்து நான் வந்து வராது வராது பஞ்சு போல் பறந்துடும் அப்படின்ட்டு நான் மறைகளே அந்த நான்கு மறைகளே வந்துட்டு சொல்லுது. ஓகேங்களா? ஓம் நம சிவாய.
ஆ அடுத்த பாட்டு பார்த்தீங்கன்னா, அண்ட வாசல் ஆயிரம், பிரமான் பிரம் பிரசண்ட வாசல் ஆயிரம், ஆறு இரண்டு நூறு கோடியான வாசல் ஆயிரம், இந்த வாசல் ஏழை வாசல் ஏக போகமானதாம், எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர் காண வல்லரோ. அண்ட வாசல் ஆயிரம், பிரசண்ட வாசல் ஆயிரம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தியானம் பண் தியானம் பண்ணுறோம் இல்லையா? அப்போது நமக்குள்ள த நம்ம உடம்புக்குள்ளே திறக்கக்கூடிய வாயில்கள், சரிங்களா? நம்ம உடம்புக்குள்ளே திறக்கக்கூடிய வாயில்கள் இதெல்லாம், சரிங்களா? பாரு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் திறந்தால் தான் நம்ம அந்த அந்த ஞான ஒளி நம்ம பார்க்க முடியும், நம்ம அந்த முக்தி நிலைக்கு போக முடியும். ம் இப்போ பாருங்கள், அண்ட வாசல் ஆயிரம், பிரசண்ட வாசல் ஆயிரம், ஆறு இரண்டு நூறு கோடியான வாசல் ஆயிரம். ஆ ஆறு இரண்டு ஆறு இரண்டுன்றது பன்னெண்டு பன்னெண்டு நம்ம நம் தியானத்தில் சொல்கிறோம் இல்லையா? தியானத்தில் பன்னெண்டு பன்னெண்டு வாசல். நம்ம ஆறு வந்து பாடிக்குள்ளே இருக்குது, மீதி மூணு வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே இருக்குது, சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா துரியாதீதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துரியாதீதம், அப்புறம் வந்து நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன், எனக்கு அது அது வேதாத்திரியத்தில் வந்துட்டு அது இல்லை, சரி. அவங்க அவங்க வந்து வேறு மாதிரி அதை வந்து எடுத்துகிட்டு போவாங்க, ஓகேங்களா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு இரண்டு நூறு கோடியான ஆறு இரண்டு நூறு கோடியான வாசல் ஆயிரம், ஓகேங்களா? இந்த வாசல் ஏழை வாசல் ஏகபோகமானதாம். என்ன இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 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 இப்போது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே செய்ய முடியும். வசதியானவங்களும் வசதி இல்லாதவங்களும் அவங்க அவங்க உடம்புக்குள்ளே இருக்கிறது தான் அதெல்லாம், இல்லையா? அப்போது இதுக்கு காசு பணம்லாம் தேவையில்லை இதுக்கெலாம். ம் அப்போ பாருங்கள், இது இது வந்து ஏகபோகமானது. இது இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியது. என்ன ஒரு வந்து ஒரு ரூபா கூட இந்த உலகத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய காசு பணங்கிறது அந்த அந்த ஒரு ரூபா கூட செலவில்லாமல் நம்ம போகமாக போகமானா ரொம்ப ஒரு போகத்தோட ஒரு சுகத்தோட நம்ம இந்த இந்த தியான நிலையில் நம்ம இருக்க முடியும், சரிங்களா? ஒரு ரூபா கூட செலவு செலவு இல்லாமல். ம் இப்போ பாருங்கள், எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர் காண வல்லரோ. நாம் வந்து எம்பிரான்னா நம்முடைய ஈசன், ஈசன் வந்துட்டு இருக்க இருக்கக்கூடிய வாசலை வந்து யா அந்த வாசல் வந்துட்டு யாருக்கு யாருக்கு தெரியும்? யாருக்கு யார் போயிட்டு பார்ப்பாங்க? அந்த ஈசன் இருக்கக்கூடிய அந்த கைலாயம் சொல்கிறாங்க இல்லையா, கைலாயம், ம் கைலாயம் அதுதான் அவங்க சொல்கிறாங்க, கைலாயம். ஆமாம், நம்ம மனத மனதளவில் நம்ம அங்கெல்லாம் போக முடியும். சரியா? நம்ம மனதளவில் நமக்கு என்னென்ன நமக்கு என்ன இந்த மாதிரி இது என்ன இடங்களுக்கு போகணுமோ அங்கெல்லாம் நம்ம போகலாம். போனோம்னா நம்ம தியானத்தில் போகும் பொழுது நம்ம அதுக்கான உண்மையிலேயே நம்ம நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? அதுக்கான அங்கே இருக்கக்கூடிய உண்மையான உண்மையான விஷயங்களையே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ம் ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆ சாம நாலு வேதமும் சகல சாத்திரங்களும். ஆ நம்ம நாலு வேதம் சொல்கிறாங்க இல்லையா, யஜு சாம அதர்வன வேதங்கள், அதுவும் அந்த சகல சாஸ்திரங்கள், சகல சாஸ்திர ம் சரிங்களா? நம்ம நல்லா சேமமாக சேமமாக நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் கூட நம்ம அந்த சிவனை நம்ம வந்து பார்க்க முடியாது, நமக்கு நமக்கு வந்து தெரியாது. என்ன அப்போது காம நோயை விட்டு நீர் கருத்திலே உணர்ந்திருப்பேன். காம நோயினா என்னது? நமக்கு அந்த ஆசைகள், ஆசைகளுக்கு காமங்கிற பேர் இருக்குது. சரியா? அப்போது அந்த அந்த ஆசைகளை நம்ம விட்டுட்டு நம்ம கருத்துள்ள நம்ம உடம்புல நம்ம மனதுக்குள்ளே நம்ம மனதை நம்ம சிவனுடைய நினைப்பால் நம்ம நிறுத்தி வந்து நினைக்கணும். அதான் வந்து கருத்து. அந்த மாதிரி நம்ம வந்துட்டு உணர்ந்துட்டோம் அப்படின்னா ஊமையான காயமாய் இருப்பன் எங்கள் ஈசனே. இந்த ஊமையான காயமாய் பேசாம உடம்பா பேசாத உடம்பா நம்ம அப்படியே வந்து அந்த சிவ சிந்தனையிலே நம்ம வந்துட்டு இருந்துருவோம். நான் புரியுதா நான் சொல்கிறது? அதை பற்றி தியானத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ம் திரும்ப சொல்கிறீங்களா? சாம நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் செவனே நீர் அருகிலேர் காம நோயை விட்டு நீர் கருத்திலே உணர்ந்து பின் ஊமையான மா ஊமையான காயமாய் இருப்பன் எங்கள் ஈசனே. ஓகேங்களா? நன்றி.